Hi friends, online family எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த காலை வேளையில இந்த ஃபெய்த் கிளினிக்ல உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு அற்புதமான வார்த்தையோடு கர்த்தர் எங்களை உங்களோடு கூட இணைய வைத்திருக்கிறார். நீங்கள் தற்செயலாய் இணையவில்லை, கர்த்தர் உங்களை இணைய வைத்திருக்கிறார். மிகப்பெரிய மாற்றம் இன்றைக்கு உண்டாக போகிறது. நீங்க வேர்டுக்கு போறதுக்கு முன்பாக உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ஃபேமிலிஸ், உங்க வாட்ஸ்அப் குரூப்ஸ், ஃபேஸ்புக் குரூப்ஸ்ல இந்த லிங்கை நீங்க ஷேர் பண்ணுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட், நமக்கு வருகிற ஒன்றாம் தேதி வரைக்கும் நமக்கு காலை ஐந்தரை மணிலிருந்து ஆறரை மணி ஜெபம் நடைபெறும். எங்களோடு கூட B to B family YouTube பேஜ்ல இணைந்து கொள்ளுங்கள். வேர்டுக்கு நேராக நம்ம போகலாம்.
ஆமென். பிரியமானவர்களே, உங்களை யாவரும் இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன்.
ஆமென்.
கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார்.
ஆமென்.
ஆமென். இந்த வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் என்னன்னா, நீங்க தேவன் அறிந்து கொண்டதும் அவர் உங்களை தெரிந்திருக்கிறார் என்ற ஒரு அறிவு உங்களுக்குள்ளாக இருக்கு பாத்தீங்களா?
ஆமென்.
அவர் என்னை தெரிஞ்சு வச்சிருக்கார். யோசிச்சு பாருங்க, நம்ம வீட்டுல நம்ம வீட்டுல பெரிய ஆட்கள் இருப்பாங்கல்ல, அவங்களுடைய எண்ணங்களை எப்பவுமே நம்ம இருக்கிறோம்னு சொன்னா நம்ம எப்படி வச்சிருப்போம், ரொம்ப ஹாப்பியா இருப்போம்ல. இல்லாட்டி நம்ம ஊர்ல ஒரு பெரிய கவுன்சிலரோ எம்எல்ஏவோ அவருக்கு நம்ம ரொம்ப தெரிஞ்சவங்களா இருந்தா பயப்படாமே நம்ம ரோட்ல எல்லாம் நடப்போம். சில பிரச்சனைகளை கூட என்ன அப்படின்லாம் கேள்வி எல்லாம் கேட்போம். ஏன்னா எனக்கு யாரை தெரியும், அவருக்கு என்னையும் தெரியும் அப்படின்னு ஒரு தைரியம், ஒரு கான்பிடென்ட் வந்துரும்ல. பயம் விலகிரும், ஒரு கான்பிடென்ட் வந்துடும். அதே போலதான் உங்களுக்கு நான் சொல்றேன், நீங்க ஆண்டவரை தெரிஞ்சிருக்கிறீங்க மாத்திரம் இல்ல, அவர் உங்களை ரொம்ப புரிந்து வைத்திருக்கிறார்.
ஆமென்.
அவருக்கு உங்களை ரொம்ப தெரியும். சொல்லுங்க, God knows me.
God knows me.
தேவனுக்கு என்னை தெரியும். பாருங்க, அது எவ்வளவு பெரிய ஒரு ஒரு தைரியத்தை கொடுக்குது பாருங்க.
தேவனுக்கு என்ன தெரியும்.
உங்க வாழ்க்கையில் நீங்க சில சூழ்நிலைகளை போகலாம், இல்ல சில மனுஷங்க உங்களுக்கு விரோதம் பண்ணிக்கலாம். ஆனா நீங்க கர்த்தருக்கு என்னை தெரியும், அவர் எல்லாம் என்னை பார்த்துக் கொள்வார் அப்படின்னு ஒரு விசுவாசம் உங்களுக்குள்ள வந்துட்டுன்னு பாருங்களேன்.
ஆமென்.
ஒரு யானை போல உங்களுக்குள்ளாக ஒரு தைரியம் வந்துரும்.
ஆமென்.
சிங்கம் போல ஸ்ட்ரென்த் எனக்குன்ற மாதிரி நீங்க வந்து யூதராஜ சிங்கத்தின் ஸ்ட்ரென்த்தை நீங்க அனுபவிப்பீங்க.
ஆமென்.
இன்னைக்கு உங்களுக்காக கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது பாருங்க, வாசிப்போம். சங்கீதம் இருபதாம் அதிகாரம் வாசிங்களேன். சங்கீதம் இருபதாம் அதிகாரம் முதல் வசனத்திலிருந்து வாசிப்போம். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆமென். லிங்க் காப்பி பண்ணி ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிட்டீங்களா?
ஹல்லேலூயா.
Yes.
S.
Now let's go to the word of God.
ஆபத்து நாளிலே கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பாராக. யாக்கோபின் தேவனுடைய நாமம் உமக்கு உயர்ந்த அடைக்கலமாவதாக.
ஆமென். ஆபத்து நாளிலே கர்த்தர் உன் ஜெபத்தை கேட்பார். இந்த வாரம் அந்த திங்கட்கிழமை காலையில கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உன் ஜெபத்தை நானு நிச்சயம் கேட்பேன்.
கேட்பாரா? ஆமென்.
எப்ப கேட்பேன்னா, எல்லாம் நல்லா இருக்கிற நேரத்துல இல்ல இல்லப்பா, நீ ஆபத்து நாள்ல இருக்குல்ல, ஐயோ என் வாழ்க்கையில எல்லாம் பிரச்சனை ஆயிடுச்சு, இது பெரிய அவமானமா வந்துருமோ, இதுல இருந்து நான் வெளியே வர மாட்டேனோ, எனக்கு எல்லாம் சங்கடமா இருக்கு, எனக்கு ரொம்ப பலவீனமா இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கல்ல. எப்படி இந்த ஸ்கூல் ஃபீஸை கட்ட போறேன், ஐயோ இந்த ஸ்கூல் ஃபீஸ் ஸ்கூல் முடிய போகுது, நெக்ஸ்ட் இயர் அட்மிஷன் எப்படி போட போறேன் அப்படின்னு நீங்க ஒரு சங்கடத்துல இருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, ஆபத்து நாள்ல என்னை நோக்கி கூப்பிடு.
ஆமென்.
ஆமென். அதுதாங்க ஒரு பெரிய ஒரு தைரியம் தேவ பிள்ளைகளுக்கு. வேதம் சொல்லுது, மாம்சமான யாவரும் இடத்தில் வருவார்கள். ஏன்னா நீங்க யாருப்பா?
ஜெபத்தை கேட்கிறவர். அவர் ஜெபத்தை கேட்கிறவர், ஜெபத்துக்கு பதில் தருகிறவர்.
ஆமென்.
நீங்க அவரை நோக்கி கூப்பிடலாம். ஆபத்தினால என்னை நோக்கி கூப்பிடு. யா ஏன் அப்படின்னு சொல்றாருன்னா, யாக்கோபின் தேவன் அவருடைய நாமம் நமக்கு என்னவா இருக்கான்?
உயர்ந்த அடைக்கலமாய் இருப்பதா,
அடைக்கலம், பாதுகாப்பா இருக்கு. யாக்கோபின் தேவன் உங்களுக்கு என்னவா இருக்கிறார்? பாதுகாப்பா இருப்பார்.
பாதுகாப்பாய் இருக்கிறார்.
ஆமென். கமெண்ட் பண்ணுங்க, God is my protection.
God is my protection.
இந்த உலகத்துல உங்களுக்கு பணம் உங்களுக்கு பாதுகாப்பா இல்லாம இருக்கலாங்க, மனிதர்கள் உங்களுக்கு பாதுகாப்பு இல்லாம இருக்கலாங்க, உறவுகள் உங்க வாழ்க்கையில பாதுகாப்பு இல்லாம இருக்கலாம், இல்ல வேற உங்க ஜாப் செக்யூர்ட் ஜாப் இல்லாம இருக்கலாம், அது நிச்சயமற்ற ஒரு வேலை இல்லாம இருக்கலாம்.
Thank you, Jesus.
எப்ப வேணா தூக்கி போட்டுருவாங்க, எப்ப வேணா இந்த லாபம் வரும், எப்ப வேணா வருமானம் வராம போயிரும். எப்படி இதை வச்சு என் பிள்ளைகள் கல்யாணத்தை நடத்துறது, இதை வச்சு எப்படி என் பிள்ளைகளை வாழ்க்கையை மாத்துறது, அவங்களெல்லாம் எப்படி உயர்த்துறதுன்னு நீங்க வேதனையோட இருந்தீங்கன்னா நான் உங்களுக்கு சொல்றேன், யாக்கோபின் தேவன் உங்களுக்கு அடைக்கலமா இருக்கிறார்.
Amen.
யாக்கோபின் தேவன் எப்பேற்பட்ட தேவன்? தாயினாலையும் தகப்பனாலையும் வீட்டு விட்டு அனுப்பப்பட்ட ஒரு ஒரு யாக்கோபு அங்க மாமானால அந்த உரிந்துகிட்டார், ரத்தத்தை உரியறத போல இருபது வருஷம் உழைப்ப உறிஞ்சிட்டு ஒண்ணுமில்லாம அனுப்பலான்னு பிளான் பண்ணாரு. ஆனா கர்த்தர் விடல பாருங்களேன், அவரை இரு பரிவாரத்துக்கு தலைவனாக மாத்தின தேவனா இருந்த பலியால் உங்க வாழ்க்கையிலும் இரு பரிவாரத்தின் நன்மைகளை உங்க வாழ்க்கையில இந்த வாரத்துல இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிறார்.
Amen. Amen. I receive it. I receive it. I receive it.
எனவே நீங்க யாக்கோபின் தேவன் உனக்கு பாதுகாப்பா இருக்கிறபடியால் உன்னோட ஆபத்து நாள்ல நீங்க கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்க.
Amen. Amen.
Comment பண்ணுங்க, I will call upon the name of the Lord.
I will call upon the name of the Lord.
நான் தேவனை நோக்கி கூப்பிடுவேன்.
நான் தேவனை நோக்கி கூப்பிடுவேன்.
ஆமா, நீங்க உங்களுடைய கஷ்டத்துல மனுஷனை கூப்பிடாதீங்க, தேவனை நோக்கி கூப்பிடுங்க.
கூப்பிடு.
பாருங்க, அப்படி கூப்பிடும்போது என்ன நடக்குமா? ரெண்டாம் வசனத்தை வாசிங்களேன்.
அவர் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து உமக்கு ஒத்தாசை அனுப்பி
அவர் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து உங்களுக்கு என்ன அனுப்புவார்? சொல்லுங்க, நான் கூப்பிட்டா எனக்கு ஹெல்ப் வரும்.
ஒத்தாசை அனுப்புவார். நான் கூப்பிட்டா எனக்கு ஹெல்ப் வரும்.
யாருக்கிட்ட நீங்க போய் ஹெல்ப்புக்கு நின்னாலும் உங்களை தூக்கி போட்டுடலாங்க, இல்ல உங்களை கேவலமா போட்டு பேசிடலாம். பாருங்க, உதாரணத்துக்கு ஒரு தடவை மனுஷங்கிட்ட போய் உதவி கேட்டீங்கன்னு வைங்களேன், அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க, பரவாயில்ல ஏதோ நம்மளை நம்பி வந்துட்டாங்க பண்ணுவாங்க. ரெண்டு தடவை மூணு தடவை நீங்க கேட்டீங்கன்னா என்ன பண்ணிடுவாங்கன்னா சலிச்சிடுவாங்க. எப்ப வந்தாலும் நம்மளையே கேட்கறாங்களே, நமக்கும் கஷ்டம் இருக்குன்னு அவங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க. நான் கர்த்தர் சொல்றாரு, நீ கூப்பிடுகிற நாளிலே ராஜா உனக்கு மறு உத்தரவு வரல செய்வார்.
ஆமென்.
ஆபத்து நாள்ல கூப்பிடும் போது என்ன பண்ணுவாராம்? அவருடைய பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து உங்களுக்கு என்னத்தை அனுப்புவாராம்? ஒத்தாசை அனுப்புவார். மனுஷன் சலிச்சுப்பான், ஆனா கர்த்தர் சலிச்சுக்க மாட்டான். நீங்க எத்தனை தடவை வேணா கேட்கலாம், ஒரு நாள்ல எத்தனை தடவை வேணா ஜெபிக்கலாம், ஒரு நாளைக்கு எத்தனை தடவை இது வேணும்ப்பா அது வேணும்ப்பா நீங்க கர்த்தர்ட்ட கேட்கலாம். கேட்கறதுல தவறே கிடையாது. ஏன்னா கர்த்தர் தெளிவா சொல்றாரு, கேட்கிற எவனும் என்ன பண்ணுவான்? நீங்க பெற்றுக்கொள்ளும்படியாக கேளுங்க.
பெற்றுக்கொள்வான்.
ஆண்டவரே இது எனக்கு வேணும்பா, ஆண்டவரே இந்த வீடு வேணும்பா, ஆண்டவரே இந்த வாகனம் வேணும்பா, ஆண்டவரே இந்த பிள்ளைகளுக்கு இதெல்லாம் நான் செய்யணும், இதுக்கு தேவையான பணம் வேணும்பா, எனக்கு ஒரு நல்ல ஒரு பிசினஸ் வேணும்பா, லாபங்கள் நிறைந்த ஒரு பிசினஸ் தாங்கப்பான்னு நீங்க கர்த்தர்ட்ட கேளுங்க.
ஆமென்.
கேட்கறது தப்பே இல்லை. ஏன்னா கேட்கிற எவனும் என்ன பண்ணுவான்?
பெற்றுக்கொள்வான்.
நிச்சயமா பெற்றுக்கொள்வீங்க. ஏன்னா கர்த்தர் உதவி செய்கிறவர். கமெண்ட் பண்ணுங்க, my God is a helper.
My God is a helper.
நிறைய பேர் வெல்டரா இருப்பாங்க, அடிச்சு அப்படியே வெல்டிங் அடிச்சு விட்டுருவாங்க மண்டை மேல, இல்லையா?
அந்த வெல்டிங் ராட் அடிக்கும் போது அப்படியே ஸ்பார்க் எல்லாம் வருதுல்ல, அந்த மாதிரி அடிச்சு விட்டுருவாங்க. ஆனா ஆண்டவர் அப்படி இல்லைங்க, அவர் ஹெல்ப்பர். கமெண்ட் பண்ணுங்க, my God is my helper.
My God is my helper.
He is your helper. நீங்க இன்னைக்கு என்ன கஷ்டத்துல இருந்தாலும் இன்னைக்கு தேவ மனிதனா உன்னை பார்த்து சொல்லுகிற கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், மகனே மகளே பயப்படாத, நான் உனக்கு என்னவா இருக்கிறேன், உதவி செய்கிறவனா இருக்கிறேன்.
ஹெல்ப்பராய் இருக்கிறேன்.
ஆமென்.
ஆமென்.
அப்புறம் என்ன சொல்றாரு பாருங்க, சியோனிலிருந்து
சியோனிலிருந்து உம்மை ஆதரிப்பாராக.
ஹல்லேலூயா, உங்களை என்ன பண்ணுவாராக?
ஆதரிப்பாராக.
ஏதாவது உதவி கூட செஞ்சிடலாம், ஆனா ஆதரிப்பு மட்டும் யாரும் என்ன பண்ண மாட்டாங்க, பண்ண மாட்டாங்க இல்லையா? என்ன சொல்லுவாங்க, இவனுக்கு போய் நம்ம ஆதரவு எதிரவு தெரிஞ்சு நம்ம பேர் எதை கெட்டு போயிடும், அமைதியா இரு அப்படின்னு. ஆனா கர்த்தர் அப்படி இல்லைங்க, உங்க ஆபத்து நாளில தான் உங்களுக்கு ஆதரவு கொடுப்பார். ஆமென். பாருங்க, ஆண்டவர் எப்பேற்பட்டவர் தெரியுமா? பேதுரு வந்து எத்தனையோ நேரத்துல ஏசப்பா கூட இருந்தாரு, பேதுருவை ஆதரவு கொடுத்தாரான்னு தெரியல. ஆனா பேதுரு ஆண்டவர் விட்டு விலகும் பொழுது பேதுரு தேடி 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 இன்னொரு கட்டத்துல போய் அவனுக்கு மீனெல்லாம் பொரிச்செல்லாம் கொடுக்குறார், மீனெல்லாம் சமைச்சே கொடுக்குறார். நானும் யோசிச்சே பார்ப்பேன், ஆண்டவரே நீர் வானத்தையும் பூமியும் படைச்ச சர்வ வல்லமையுள்ள தேவன், இந்த மனுஷனுக்கு நீங்க சமைச்சு வச்சிருக்கீங்க. கடவுள் சமைச்ச சாப்பாடை சாப்பிட்டு இருக்காருங்க பேதுரு. இந்த எகிப்துல இருக்க ஜனங்களாச்சா தூதர்களின் உணவை சாப்பிட்டாங்க மன்னாவை. ஆனா பேதுரு என்ன பண்ணார்னா ஏசப்பா கையால செய்த ஒரு மீனை சாப்பிட்டாரு. என்ன சொல்றேன், He will show kindness to you. அவர் உங்களுக்கு ஆதரவை காண்பிப்பார். என்ன சொல்றார், மகனே பயப்படாதப்பா, உன் கூட தான் நான் இருக்கேன், உன் பக்கத்துல தான் இருக்கேன். இன்னைக்கு யார் உன்னை குற்றப்படுத்தினாலும், இன்னைக்கு யார் உன்னை கேவலப்படுத்தினாலும், யார் உன்னை அவமானப்படுத்தினாலும், நீ ஒண்ணுத்துக்கு லாக்கில போ வெளியேன்னு சொன்னாலும் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்கு ஆதரவா நிக்கிறேன்.
ஆமென்.
ஆமென். கமெண்ட் பண்ணுங்க, கர்த்தர் எனக்கு ஆதரவாய் நிற்கிறார்.
கர்த்தர் எனக்கு ஆதரவாய் நிற்கிறார்.
சொல்லுங்க, கர்த்தர் எனக்கு ஆதரவாய் நிற்கிறார்.
கர்த்தர் எனக்கு ஆதரவாய் நிற்கிறார்.
கர்த்தர் உங்களுக்கு ஆதரவா நிற்கும் போது என்ன நடக்கும் தெரியுமா? எட்டாவது வசனத்தை வாசிங்களேன்.
அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம்.
ம் ம் கர்த்தர் உங்களுக்கு ஆதரவா நின்னார்னா நீங்க என்ன பண்ணுவீங்களா?
எழுந்து நிமிர்ந்து நிற்போம்.
எழுந்து நிமிர்ந்து நிற்பீர்கள். இதாங்க இன்னைக்கு உங்களுக்கு தீர்க்க தரிசனம்.
ஆமென்.
இததாங்க கர்த்தர் உங்க கூட பேசுறார். நீங்க எந்த ஒருவேளை பாவத்துல விழுந்திருக்கலாம், இல்லாட்டி ஸ்ட்ரெஸ்ல ஆயிருக்கலாம், ஆங்ஸைட்டி வந்திருக்கலாம், என்னங்க போங்க ஒண்ணுமே நடக்கலங்க அப்படின்னு மனசோர்வு வந்திருக்கலாம், இல்லாட்டி பொருளாதாரத்துல விழுந்து கிடக்கலாம், இல்லாட்டி எந்த நன்மையும் நடக்க மாட்டேங்குது, அப்படியே உப்பும் இல்லை சப்பும் இல்லை அப்படியே வாழ்க்கை போயிட்டு இருக்குங்க அப்படின்ற மாதிரி இருக்கலாம்.
ஆமென்.
ஆனா கர்த்தர் சொல்றாரு, இன்னைக்கு நீ எழுந்து நிமிர்ந்து எழுந்து நிற்பாய்.
நிமிர்ந்து நிற் ஆமென்.
ஹல்லேலூயா. சொல்லுங்க, நான் நிமிர்ந்து எழுந்து நிற்பேன்.
நான் நிமிர்ந்து எழுந்து நிற்பேன்.
நீங்க அழிஞ்சு போக மாட்டீங்க, உங்களை அழிய விட மாட்டேன். ஏன்னா இந்த வருஷம் கர்த்தர் என்ன சொல்லுகிறார், வனாந்தரம் செழிப்பான வயல்வெளியா மாறும்.
ஆமென்.
நீங்க நிச்சயமா செழிப்பான வயல்வெளியா மாறுவீங்க. உங்க கடன்ல இருந்து நீங்க வெளியே வருவீங்க, உங்க வியாதியிலிருந்து வெளியே வருவீங்க, உங்களுடைய போராட்டத்திலிருந்து வெளியே வருவீங்க.
எஸ், நன்றி அப்பா.
ஏன்னா அவர் உங்களுக்கு என்னத்தை தருகிறார்? உதவி மாத்திரம் இல்ல, ஆதரிப்பு தருகிறார். அவர் அப்படியே தோள் மேல கைப்பட்டு பயப்படாத, நான் கூட இருக்கேன், எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாதன்னு சொல்றார்.
ஆமென்.
ஆமென். சொல்லுங்க, என்ன வேதனையா இருந்தாலும் எங்க அப்பா இருக்கார்.
என்ன வேதனையா இருந்தாலும் எங்க அப்பா இருக்கிறார்.
சி, அதுதான் கிரேட் ஃபெய்த். கிரேட் ஃபெய்த்ன்றது என்னன்னா, is just relying on God's love. தேவனுடைய அன்பின் மேலாக இளைப்பாறுறது தான் பெரிய விசுவாசம். தைரியமா இருங்க, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறார். ஜெபிப்போம். ஆண்டவரே, யார் யாரெல்லாம் என் கூட சேர்ந்து ஜெபிக்கிறாங்களோ, ஐயோ இந்த இளைப்பாறுதலே இல்லாம இருக்கேனே, இந்த கன்ஃபியூஷன் இருந்து தெளிவு எனக்குள்ளாக வரலையே, நான் எப்படி என் வாழ்க்கை நல்லா இருக்குமா, எல்லாம் கேள்விக்குறியாவே இருக்கு, எனக்கு பயமா இருக்கு, என் பிள்ளைகளை நினைச்சா எனக்கு பயமா இருக்கு, என் பிள்ளையை கரை சேர்த்திருவேனா, நான் பலனோட இருக்குவதற்கு முன்பாகவே என் பிள்ளைகளை ஆசீர்வாதமா இருக்கிறத நான் பார்த்துருவேனா அப்படின்னு சந்தேகத்தோட இருக்கிற ஒவ்வொருத்தருக்காக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் நீர் அவர்களுக்கு ஆதரவு செய்ய போகிறீங்க.
ஆமென், ஆமென்,
மனுஷன் ஆதரவு இல்ல, இது கர்த்தருடைய ஆதரவு வரப்போகுது. கர்த்தர் ஆண்டவர் இவர்களுக்கு நீங்க தன்னுடைய பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து சகாயம் செய்வீங்க, உதவி செய்வீங்கப்பா.
ஆமென்,
இந்த வாரம் முழுசும் ரெண்டு காரியம், அவர்களுக்கு நீங்க உதவி செய்ய போறீங்க, அவர்களுக்கு நீங்க ஆதரவு கொடுக்க போறீங்க.
ஆமென். எஸ்.
உம்முடைய ஆதரவை வாங்கி தள்ளாடினவர்கள் நிமிர்ந்து எழுந்து நிற்பார்களாக.
ஆமென்,
உம்முடைய உதவியை வாங்கி ஒண்ணுமே வர முடியலையே, என்னால உயர முடியலையேன்னு கதறுகிறவர்கள் நிமிர்ந்து எழுந்து நிற்பார்களாக என்று நாங்க சொல்றோம்.
ஆமென்,
இந்த வார்த்தையினால எங்க ஜனங்களை பிளஸ் பண்ணுகிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென்.
பிரியமான தேவ பிள்ளைகளே, நீங்கள் நிமிர்ந்து எழுந்து நிற்பீர்கள்.
எழுந்து நிற்பீர்கள்.
சொல்லுங்க, இந்த வாரம் நான் நிமிர்ந்து எழுந்து நிற்பேன்.
இந்த வாரம் நான் நிமிர்ந்து எழுந்து நிற்பேன்.
ஒரே வார்த்தையை சொல்லட்டுமா? தலை நிமிர கர்த்தர் செய்வார், உன் தலை குனிந்திட கர்த்தர் விடவே மாட்டார்.
ஆமென். விடவே மாட்டார்.
டெய்லியும் காலையில ஒன்னாம் தேதி வரைக்கும் ஐந்தரை மணில இருந்து ஆறரை மணி வரைக்கும் நம்ம ஜெபிக்கிறோம். நம்ம அதிகாலையில அதிகாரத்தோட ஜெபிக்கிறோம். சொல்லுங்க, அதிகாலையில அதிகாரத்தோட ஜெபிக்கிறோம்.
அதிகாலையில அதிகாரத்தோட ஜெபிக்கிறோம்.
என்ன அதிகாரம்? வசனம், வாக்குத்தத்தம். இந்த வாக்குத்தத்தத்தை சொல்லி ஜெபிக்கிறோம்.
ஆமென்,
அப்படியே உங்க வாழ்க்கையில நடந்தே தான் தீரும். ஆமென்.
ஆமென்.
You are blessed.
You are blessed.
Bye bye.